ஸ்தானுஹு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸ்தானுஹு அப்படின்னா எல்லாரையும் தாங்கக்கூடியவனா இருக்கான. ஸ்தானு அப்படின்னா தூண் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய கட்டடத்தை என்ன பண்ணுது? ஒரு சின்ன தூண் தான் தாங்கிட்டு இருக்கும். பார்த்தா சின்னதா தான் இருக்கும். ஆனா அது என்ன பண்ணுது? ஒரு பெரிய பெரிய மேஜ் எதையே தாங்கிட்டு இருக்கு. அப்படி பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா ஒரு பெரிய தூணை போல இருக்கான இந்த பெரிய பிரபஞ்சத்துக்கு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்திற்கு ஒரே ஒரு தூண் இருக்கான. அவன் கொஞ்சம் அசஞ்சானா எல்லாம் ஆடி கீழே டபடபான்னு கீழே விழுந்துருமா. அவன் மேல புடிச்சிட்டு இருக்கனால எல்லாம் அழகா உட்காந்துருக்கு. எப்படி கோவர்தன மலை தூக்குன மாதிரி. கோவர்தன மலை என்ன பண்றாரு கிருஷ்ணர்? ஒரு சின்ன சுண்டு வரல தூக்கி பிடிச்சிட்டு இருந்தார். எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த சின்ன பசங்களாம் என்ன தெரியுமா பண்ணாங்க? குச்சி இருக்குல்ல, மாடு மேய்க்கிற குச்சி, அதெல்லாத்தையும் முட்டு கொடுத்து நின்னாங்க. நின்னுட்டு, கிருஷ்ணா நீ விடுறா, நாங்க பாத்துக்கிறோம் கொஞ்ச நேரம், நாங்க குச்சியில புடிச்சுக்கிறோம், தாங்கி பிடிச்சி, நீ ஏன் விளையாட பிடிச்சிட்டு இருப்ப, விடுறா அப்படின்னு அந்த பசங்களாம் சொல்றாங்க. யசோதையும் கூப்பிடுறா, டே கிருஷ்ணா வாடா, நீ வந்து கொஞ்சம் பால் குடிச்சிட்டு போடா, எப்ப பார்த்தாலும் மலையை தூக்குறது பாம்பு அடிக்கிறது இதே வேலையா போச்சுடா, நான் என்ன ஊருக்கா பெத்து போட்டிருக்கேன் என் குழந்தைய, வாடா வந்து பால் குடிச்சிட்டு போடா. அந்த அம்மா அங்க இருக்கக்கூடிய கோப்பர்கள்லாம் யோசிக்கிறாங்க, எப்படி 7 வயசு பையன் மலையை தூக்குனான்? அவங்க கேட்கிற கேள்வி, எப்படி 7 வயசு பையன் மலையை தூக்கணும்? 30 வயசு ஆனா தூக்கிடலாம் போல இருக்கு இல்லையா? 7 வயசு பையன் எப்படி மலையை தூக்கணும்? அவங்க எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தூக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, குச்சை பிடிச்சிட்டு, நீ விடுறா கிருஷ்ணா, விடுறா கிருஷ்ணா. கிருஷ்ணா லைட்டா விட்டாரா, அப்படியே கூச்செல்லாம் மட மடன்னு உடஞ்செல்லாம் கீழே தொபு தொபு, ஏய், நீ வேணாம் வேணாம், நீயே பிடிச்சிக்கோ நீயே பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பால் இருக்கிற இடத்துல வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி பகவான் என்ன பண்றாரு, இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் அப்படி தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. யாருடைய தாங்கல்லையும் கிடையாது. இன்னைக்கு விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா, இங்க இருந்து ஒரு சின்ன ஏவுகணை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. சந்திராயனா அப்படின்னு ஒரு ஏவுகணை அனுப்பிச்சு வச்சுட்டு என்ன பண்றாங்க, வீட்டுக்கு போய் தூங்க மாட்டாங்க. ஏவுகணை அனுப்பிச்சு வச்சுட்டா என்ன பண்ணும், உட்காந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். 24 மணி நேரம் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மானிட்டர் பண்ணலாம்னா என்ன ஆகும், கிளாஷ் இல்லையா? ஒரு ஏவுகணை இன்னொரு ஏவுகணையும் இடிச்சு வெடிச்சு போயிடும் இல்லையா? அதனால எல்லாத்தையும் ஜாக்கிரதையா பார்த்துட்டு இருக்கணும். இவ்வளவு பெரிய உலகம் இருக்கு, இவ்வளவு பெரிய இந்த பெரிய சராசரம் இந்த இருக்கு, இது ஒரே ஒரு உலகம் மட்டுமா இருக்கு? மேல பார்த்தோன்னா நிறைய கோள்கள், எண்ணிலடங்காத கோள்கள் இருக்கு இல்லையா? ஆயிரக்கணக்கான கோள்கள் இருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்கு? ரொம்ப பர்ஃபெக்டா இயங்கிட்டு இருக்கு. என்னைக்கா நம்ம ஹிஸ்டரியில கேள்விப்பட்டிருக்கோமா, 2 கோள்கள் நேரடியாக வந்து அடிபட்டு உடைஞ்சு போயிடுச்சு, வெடி வெடிச்சதுன்னு எங்கே கேள்விப்பட்டிருக்குமா? கேள்வியே பட மாட்டோம். எல்லாம் கரெக்டா இயங்கிட்டு இருக்கு. இப்போ உங்க எல்லாரும் எந்திரிக்க சொல்லி எல்லாரும் கர கர கரன்னு சுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன ஆகும்? கொஞ்ச நேரத்துல எல்லாம் சுத்தி ஒருத்தர் ஒருத்தர் டம் டம்னு அடிச்சுக்கிட்டு கீழெல்லாம் தப தபன்னு கீழே விழுந்துருவோம். ஆனா இந்த மொத்த பிரபஞ்சம் எப்படி இருக்கு? தன்னைத்தானே சுத்திக்கிட்டு இருக்கு, சூரியனே சுத்தி வந்துட்டு இருக்கு இல்லையா? எந்த விதமான பிரச்சனை எல்லாம் சுத்திட்டு இருக்கு. ஆனா என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் யாரும் பின்னாடி இல்ல சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதுதான் பெரிய மூட நம்பிக்கை இல்லையா? யாருமே இல்லைன்னு நினைக்காதான் பெரிய மூட நம்பிக்கை. இப்ப கிருஷ்ணா என்ன பண்றான், அவன் பாக்குறான் சேட்டலைட் மேல போதா, எப்பட்றா தானா மேல போகுது, எப்பட்றா அப்படின்ட்டு அவன் என்ன பண்றான், ரொம்ப ஆச்சரியம் பாக்குறான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், அதெல்லாம் தானா மேல போகுது, இங்க இருந்து நெருப்பு கொளுத்தி விட்டா அதை பாட்டு மேல போய் சுத்திட்டு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா அவன் சின்ன பையன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது இல்லையா? அங்க வந்து நம்ம சொல்றோம், இல்லடா மேல வந்து அது கண்காணிக்கிறதுக்கு ஆளுங்கெல்லாம் வேணும்டா அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் நம்ப மாட்டோம் பிரபு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லி சொல்றான்னா அதான் மூட நம்பிக்கை இல்லையா? உண்மையில இந்த சேட்டலைட்டுக்கு பின்னாடி ஆளுங்க இருக்காங்கன்னு நம்புறது மூட நம்பிக்கையா, இல்ல நினைக்கிறது மூட நம்பிக்கையா? இல்ல நினைக்கிறதா மூட நம்பிக்கை இல்லையா? அது போல இந்த பிரபஞ்சத்துக்கு பின்னாடி கடவுள் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க இல்ல, இதுதான் பெரிய மூட நம்பிக்கை. இத இந்த மாதிரி கடவுள் இல்லைன்னு சொல்லி சொல்றதுக்கு தான் அவனுக்கு பெரிய மூட நம்பிக்கை வேணும், குருட்டு நம்பிக்கை வேணும் இல்லையா? ஸோ அதனால சொல்றாரு, பகவான் எல்லாத்தையும் தாங்கிறதுனால அவனுக்கு பேரு ஸ்தானுகு அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் எல்லாரையும் காக்கக்கூடியவனா இருக்கார். தாங்கிறது என்னது? காப்பாற்றுவதுதான் தாங்கிறதுன்னு சொல்லி சொல்றோம். அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப தாங்காதடா நீயே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப தாங்குறடா நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லாஸ்ட் டைம் வந்து ராதேஷாம் பிரபு வரும்போது சொல்லியிருந்தார், ஒரு பையன் ஒரு ரூம்ல உட்காந்து சாண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். சாண்டிங் பண்றான், சாண்டிங் பண்றான். ஒரு மாலை ரெண்டு மாலை அவங்க அப்பா வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறாரு, என்ன பண்றான் என்ன பண்றான் என்ன பண்றான். ஒரு மாலை ரெண்டு மாலை ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் 16 மாலை முடிச்சுட்டு எந்திரிச்சு வந்தானு. அப்ப அவங்க அப்பா சொன்னாராம், ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை வேரோட அப்படியே புடிங்கிடுறடா நீ, அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்கிறடா நீ அப்படின்னு சொல்லி சொன்னாராம். 2 மணி நேரம் என்னடா அப்படி வேரோட அப்படியே எழுத்துற நீ அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அது போல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தாங்கிறது அப்படின்னா பாதுகாத்தல் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. ஸோ பகவான் இந்த பிரபஞ்சத்தையும் இதில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாரும் என்ன பண்றாரு, அவரு பாதுகாக்கிறார். எப்படி பாதுகாக்கிறார்? தன்னுடைய பக்கத்திலேயே வச்சு என்ன பண்றாரு, பாதுகாக்கிறார். எங்க எப்பெல்லாம் பாதுகாக்கிறார்? எப்பயுமே பாதுகாத்துட்டு இருக்காரு. சரி, எப்படி பாதுகாக்கிறார்? சந்தோஷமா பாதுகாத்துட்டு இருக்காரு. ஏன்னா 2 3 முக்கியம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க. எது வரைக்கும்? கொஞ்ச நேரத்துக்கு, அப்புறம் விட்டு போயிடுவாங்க. இல்ல ஒரு சிலர் வாழ்க்கை ஃபுல்லா பார்த்துப்பாங்க, திட்டிக்கிட்டே பார்த்துப்பாங்க. தண்டத்துக்கு உன்னெல்லாம் வச்சு பாதுகாக்க வேண்டியதா இருக்கு, எதுக்கு உன்னெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்றதோ தெரியல அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாம பகவான் இந்த ஆத்மாக்கள் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பாதுகாக்கிறாராம், எல்லா சமயத்திலையும் பாதுகாக்கிறாராம், சந்தோஷமா பாதுகாக்கிறாராம். லக்ஷ்மியா சக ரிஷிகேஷா தேவ்யா காருண்ய ரூபயா ரக்ஷக சர்வ சித்தாந்தே அப்படின்னு சொல்லிட்டு ரக்ஷக சர்வ சித்தாந்தே வேதாந்தே ச கீயதே அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் என்ன பண்றாரு? லக்ஷ்மியா சக ரிஷிகேஷ, லக்ஷ்மியோட கூட சேர்ந்து இருந்து என்ன பண்றாரு? எல்லாத்தையும் பாதுகாக்கிறார். லக்ஷ்மியா சக ரிஷிகேஷ தேவ்யா காருண்ய ரூபய ரக்ஷக சர்வ சித்தாந்தே வேதாந்தே ச. இந்த விஷயமானது தான் எல்லா சாஸ்திரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லிருக்கு? எல்லா சாஸ்திரம் எதை பேச வருது? பகவான் நம்மை பாதுகாப்பார், இதை புரிஞ்சுக்கோங்கப்பா, அவ்வளவுதான்.
பகவான் லக்ஷ்மியோட சேர்ந்து நம்மளை பாதுகாக்கிறார். இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற விஷயம் தான் எல்லா சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுது. நம்மளால இதை புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ அப்ப பகவான் லக்ஷ்மியோட சேர்ந்து நம்மை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அப்ப எப்படி புரிஞ்சுக்கணும்? ஆரம்பத்திலிருந்து பார்த்து வரணும். சர்வஹா ஷர்வஹா சிவஹா ஸ்தானுஹு நாளையும் நம்ம என்ன பண்ணணும்? கனெக்ட் பண்ணி பார்க்கணும். என்னது? ஃபர்ஸ்ட், பகவான் எல்லாமாகவும் இருந்து தேவையற்றதை நம்மிடமிருந்து அழித்து தேவையான எல்லா சுபமான விஷயங்களையும் கொடுத்து நம்மை பாதுகாத்தும். இங்க சொல்றாரு ஸ்தானு அப்படின்றதுக்கு இன்னொரு அர்த்தம் சொல்றாரு, உறுதித்தன்மை. பாதுகாக்கிறார். எப்படி தெரியுமா பாதுகாக்கிறார்? இவ்வளவு செஞ்சும் நான் ஒண்ணுமே செய்யவே இல்லையே அப்படின்ற உறுதியோட பகவான் இருக்காரு. பகவான் இவ்வளவு பாதுகாக்கிறார் நம்மள. இவ்வளவு பாதுகாத்து பகவானுடைய மனசுல எப்படி தெரியுமா இருக்கு? ஒண்ணுமே பண்ணவே இல்லை இவனுக்கு, இந்த பக்தனுக்கு நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லையே அப்படின்றதுல உறுதியா இருக்காராம். எதுல உறுதியா இருக்காரு? நான் பக்தனுக்கு உண்மையில ஒண்ணும் பண்ணவே இல்லைன்னு உறுதியா இருக்காராம். சோ அதுதான் பகவானுடைய உறுதியா. இவ்வளவு உதவி செஞ்சும் இவ்வளவு நமக்கு பாதுகாப்பா இருந்தும் நான் இவனுக்கு ஒண்ணுமே பண்ணவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியதான் பகவானுடைய உறுதித்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்றார். கோவிந்தேதி யதாக்ராந்தாத் கிருஷ்ணம் மாம் தூரவாசினம் ரிணம் பிரவருத்தம் இவம் மே ஹிருதயானு ந பிரசர்பதி. பகவான் என்ன பண்றார்? மகாபாரதம் லீலைகள்லாம் முடிச்சுட்டு வைகுண்டம் போயிட்டு இருக்கார். போயிட்டு இருக்கும்போது ரொம்ப சோகமா போயிட்டு இருக்காரு. ஏன் ரொம்ப பகவான் சோகமா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தேவி கேட்கறாங்களா, ஏன்பா ரொம்ப சோகமா இருக்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப பகவான் சொல்றாரா, நான் உலகத்துக்கு போனேன் இல்லையா, பூலோகத்துக்கு போனேன் இல்லையா, அங்க கடன் பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். கடன் பட்டு ஒருத்தன் ஓடி போயிட்டா சந்தோஷம் தான் படுவான் இல்லையா, அப்பா தப்பிச்சு போயிட்டேனான்னு சொல்லிட்டு. ஆனா பகவான் அப்படி கிடையாது இல்லையா, கடனை கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாராம், கடன் கொடுக்காம போயிட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு. லக்ஷ்மி கேட்கறாங்களா, பரவாயில்ல எவ்வளவு இருந்தாலும் சொல்ல, நான் செட்டில் பண்ணிடுறேன், என்கிட்ட நிறைய தனம் இருக்கு, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். லக்ஷ்மியா, லக்ஷ்மி பதியே கடன் கொடுக்க முடியல, லக்ஷ்மி என்ன கொடுக்க முடியும் இல்லையா? அப்ப உன்னாலையும் கொடுக்க முடியாதமா, என்னாலையும் கொடுக்க முடியாது. அப்படி என்னங்க கடன் பட்டீங்க, யாரிடம் கடன் பட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது இங்க சொல்றாரு, திரௌபதி அப்படின்ற ஒரு பெண்ணிடம் என்ன பண்றேன் நானு, கடன் பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது இங்க சொல்றாரு, கோவிந்தேதி யதாக்ராந்தாத். ஒரு முறை அந்த பெண் என்ன பண்ணா, எந்தவித உதவியற்ற நிலையில ஹே துவாரகநிலை அச்சுத கோவிந்த ரக்ஷமாம் சரணாகதாம்னு கத்துனா இல்லையா, கோவிந்தான்னு கத்துனா இல்லையா, அந்த ஒரு கோவிந்தா அப்படிங்கிற சொல்லுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், கடன் பட்டுட்டேன்.
ஒரு சமயம் கடன் வாங்கிடுவோம். அந்த கடனுக்கு வட்டியும் கட்ட முடியாது, அசலையும் கொடுக்க முடியாது. அந்த வட்டி என்ன ஆகும்? குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு வட்டியே அதிகமாகி போயிடும் இல்லையா? அது போல பகவானால என்ன பண்ண முடியலையா? ஒரு பக்தனுக்கு கொடுத்து மாள முடியலையா? எவ்வளவு கொடுத்தாலும் பகவானுக்கு பத்த மாட்டிதான், இன்னும் கொடுக்கலையே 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 நினைச்சு அவனுடைய மனசுல ரொம்ப வருத்தம் அதிகமாயிடுதான். யார் ஒருவன் கோவிந்தான்னு சொல்லி சொல்றானோ பகவான் என்ன ஆயிடுறாரு? நம்ம கிட்ட கடன் பட்டவரா மாறிடுறாரு. அதனாலதான் அப்புறம் நான் கோவிந்தான்னு சொல்றது இல்லை. ஏன்னா பகவான் நாங்க கடனாளி ஆக்க விரும்பல இல்லையா? அப்படிலாம் சொல்ல வேண்டாம். பகவான் வந்து அப்படி சொல்றாரு, இந்த கோவிந்த நாமத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்ப இந்த திரௌபதிக்கு எல்லாத்தையும் பண்ணார். அவர் என்ன பண்ணல திரௌபதிக்காக அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோன்னா, கழுத்துல நான் தூதுவன் அப்படின்னு ஒரு ஓலையை மாட்டி அமுச்சு விட்டாங்க. ஓலையை மாட்டிட்டு போறாரு, நான் தூதுவன் அப்படின்னு சொல்லிட்டு ஓலையை மாட்டிட்டு போறாரு. அங்க போயிட்டு இல்லாத அவமானங்களை படுறாரு. அதுக்கப்புறம் குதிரையை ஓட்டுறாரு, குதிரையை பாத்துக்கிற குதிரையெல்லாம் கழுவி விடுற வேலையை பண்றாரு. இரவு நேரத்துல வெளியில நின்று கேட் கீப்பரா பாண்டவர்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கிறாரு. கர்ப்பத்துக்குள்ள போய் பரீட்சித்த மகாராஜனை பாதுகாக்கிறாரு. இப்படி அந்த திரௌபதி செஞ்ச ஒரே ஒரு கோவிந்தா அப்படின்ற நாமத்திற்கு என்ன பண்றாரா கிருஷ்ணர்? இவ்வளவு சேவை பண்றாரு. யாருக்கு? பக்தனுக்கு. பக்தன் பகவானுக்கு சேவை பண்றது ரொம்ப கம்மி, பகவான் தான் பக்தனுக்கு சேவை பண்றது ரொம்ப அதிகம். ஏன்னா அவர்தான் சொல்றாரு, அடியாருக்கு அடியானாகன்னு சொல்லி சொல்றாரு. நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு இல்லையா, கோபி பர்த்த பதகமலையோர் தாச தாசானு தாசக. இதை உண்மையில ஃபாலோ பண்றது யாரு? கிருஷ்ணர் மட்டும்தான். தாசர்களுக்கு அவர் தான் தாசனா இருக்கார். நம்மெல்லாம் பாஸுக்கு பாஸா தான் இருக்கும் இல்லையா? நம்மெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைஞ்சவங்களாம் கிடையாது. ஏய், அவர் என்ன பெரிய ஆளா, நான் அவரை விட பெரிய ஆள்றா, அவருக்கு என்ன தெரியும், நான் அவரை விட பெரிய இன்சார்ஜ்டா இல்லையா? அவர் என்ன இது, அவர் சின்ன ஆளு, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? நம்ம என்னைக்குமே எல்லாத்தையும் கீழே தள்ளிட்டு நாம மேல இருக்கதான் முயற்சி பண்ணும். ஆனா பகவான் என்னைக்கு என்ன பண்றாரு? பக்தனை ரொம்ப தன்னை பக்தனை காட்டில் ரொம்ப கீழே கொண்டு போய் தன்னை வச்சுக்கிறாரு. ஸோ இப்படி பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா உறுதியா இருக்காரு. எதுல உறுதியா இருக்காரு? நான் பக்தர்களுக்கு சேவை செஞ்சது போதாது அப்படிங்கிற விஷயத்துல உறுதியா இருக்காராம். சேவை செஞ்சுட்டே இருக்காராம். உறுதியா இருக்குன்னு மனசுல இருந்தா பத்தாது. நான்லாம் இவங்களுக்கு சேவை பண்ண முடியாது, இவங்களாம் சேவை பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா போதுமா? சேவை செஞ்சுட்டு சொல்லணும், சேவை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு. அப்படி உறுதியா இருக்கக்கூடியவரா இருக்காரு. அடுத்த சொல்றாரு, அந்த சேவை எப்படி பகவான் பண்றார் அப்படின்னு அடுத்த வார்த்தையை சொல்றார். ஒரு பெரிய நபர் நம்மளுக்கு சேவை பண்றாரு அப்படின்னா மறைவான இடத்துல பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இப்ப ஒரு சின்ன கிராமத்துல 2 நண்பர்கள் படிச்சிட்டு இருக்காங்க, 2 மாணவர்கள் படிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒரு மாணவன் என்ன பண்றான், அந்த கிராமத்திலே தங்கிட்டான். இன்னொரு மாணவன் என்ன பண்றான், நல்லா படிச்சு பெரிய ஆளாயிட்டு ஒரு ஊருக்கு கவர்னரா மாறி போயிட்டான். அந்த கவர்னர் என்ன பண்றான், மறுபடியும் தன்னுடைய கிராமத்துக்கு பாக்குறதுக்காக வரான். வந்து என்ன பண்றான், தான் படிச்ச பள்ளிக்கூடம் எல்லாம் பாக்குறான், தன்னுடைய ஃப்ரெண்டை பாக்குறான், ஃப்ரெண்டோட வீட்டை பாக்குறான். என்ன பண்றான், அந்த வீட்டுக்குள்ள போயிட்டான். போன பிறகு என்ன பண்ணாங்க, வீட்டுக்குள்ள 2 பேரும் ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. டேய் எப்படா இருக்க, என்னடா ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சுடா, என்னடா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சகஜமா பேசிப்பாங்க. அந்த கவர்னர் வீட்டுல இருந்து வெளில வந்த உடனே எப்படி பிஹேவ் பண்ணுவான்? இப்ப மரியாதையா பிஹேவ் பண்ணுவான். வெளில பேச முடியுமா கவர்னர் கிட்ட? அப்படி டேய் எப்படா இருக்க, என்னடா இருக்கன்னா தூக்கி உள்ள போட்டுருவாங்க இல்லையா? அது பண்ண முடியாது. ஸோ அப்ப உதவி செய்யலாம், ஒரு பெரிய நபர் உதவி செய்யலாம். எப்படி உதவி செய்வாங்க? மறைஞ்சுதான் உதவி செய்வாங்க, நேரடியா உதவி செய்ய மாட்டாங்க. ஆனா கிருஷ்ணர் அப்படி கிடையாது. எல்லாரும் பார்க்கும்படியாக என்ன பண்ண, அர்ஜுனனுக்கு தேரோட்ட ஆரம்பிச்சான். நம்மள என்ன பண்ணோம்னா, ஒரு சில சமயம் ஒரு சிலருக்கு மரியாதை கொடுப்போம், இல்ல ஒரு சிலர் புகழ்ந்து பேசுவோம். எப்ப புகழ்ந்து பேசுவோம்? யாருக்கும் தெரியாம. அவர் காதோட காதா, பிரபு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிடும். இதே தப்பு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோவேன், எல்லாருக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிடும். அது வீணா போனது, அது ஒன்றும் பிரயோஜனமே இல்லை, அது ஒன்றும் நல்லா இல்லை, எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிச்சிடும். பகவான் அப்படி கிடையாது. பகவான் எப்படி இருக்காரு? <clears throat> நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் அறியும் வகையில், எல்லாரும் தெரிஞ்சுக்கிற வகையில் என்ன பண்றாரா, செய்யறாரு. அதனால அவனுக்கு பேரு ஸ்தானுகு அப்படின்ற இந்த ஒரு அழகான வார்த்தையை சொல்றார். அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு நாமத்திற்கு எவ்வளவு அர்த்தம் இருக்குன்னு சொல்லி. வெளிப்படையா பார்த்தோம் அப்படின்னா ஒரு தூண், ஸ்தானுகுன்னா ஒரு தூண், தாங்குபவன் அப்படின்னு மட்டும் தெரியும். எப்படி தாங்குறானா, எவ்வளவு தாங்கினாலும் நான் தாங்கவில்லை, நான் ஒண்ணுமே இவனுக்கு செய்யலையே, இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்ற எண்ணத்தோட அதுல உறுதியா இருக்கனால அவனுக்கு பேரு ஸ்தானுகு அப்படின்னு நாமத்தை கொடுக்கிறார். 29வது.